ஆனா ஏன் அம்பேத்கர் மேல உங்களுக்கு எல்லாம் கோவம் வருதுன்னா, நம்ம பிரதம மந்திரி வாங்கியிருக்கிற எம்ஏ டிகிரியே போலி டிகிரி. அம்பேத்கர் உண்மையா படிச்ச டிகிரி வாங்கும்போது நமக்கு கோவம் வந்துருது இல்ல? ஏன் அவர் அவ்வளவு டிகிரி வாங்குறாரு? எப்படியாப்பட்ட சூழல்ல வாங்குறாரு? நீ பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது, வந்தா ஓரத்துல கோணி போட்டு ஓரமா உட்கார்றான்னு சொல்றாங்க. அம்பேத்கர் அங்கிருந்துதான் சட்டமேதையாகவும் இந்த நாட்டினுடைய அமைச்சராகவும் வர்றாரு. இந்த நாட்டுடைய அரசியல் சாசனத்தை உருவாக்குற இடத்துக்கு வராரு. எங்க இருந்து வராரு? ஒரு ஓரத்தில் பள்ளிக்கூடத்தின் மூலையில் கோணியை போட்டு உட்கார்ந்து படிச்ச இடத்திலிருந்து மேல வராருல, அது எரிச்சலா இருக்கு. ஒரு இடத்துல துரோணாச்சாரியாரு குளிக்க போறாரு. அவரை விட சிறந்த, நீங்க வந்து சிறந்த வில்வித்தையில துரியோதன இவரு ஏகலைவன் இருக்கிறான், அதெல்லாம் ஒரு கதை. அவர் உடனே தான் என்ன சொல்றாரு, யார்கிட்ட நீ வில்வித்தை கத்துக்கிட்ட? உங்ககிட்ட தான் கத்துக்கிட்டேன். நான் தான் கத்துக் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். இல்ல, உங்க சிலையை வச்சு உங்க மூலமா கத்துக்கிட்டேன். சரி, அப்ப குருதட்சணை கொடு. குருதட்சணையா என்ன வேணா கேளுங்க. உன்னுடைய வலது கை கட்டவரலை கொடுன்னு கேக்குறா. ஏன்? வில் எடுத்து விட முடியாது, கட்டவரல் இல்லைன்னா விட முடியாது. அதுவும் வஞ்சனை, வஞ்சம். மனுவாதம் என்பதே சனாதானம் என்பதே வஞ்சம் நிறைந்தது. வெட்டி கொடுக்குறான். தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேரம் கருதி ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். தோழர்களே, அம்பேத்கரை குறித்து அமித்ஷா பேசும்போது அம்பேத்கர் என்று முழங்குவது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டது அப்படின்னு பேசுறாரு. ஃபேஷன் அப்படிங்கிறத விட அம்பேத்கர் இந்திய நாட்டுடைய நம்முடைய கான்ஸ்டிடியூஷனை உருவாக்கியவர். Father of the Indian constitution and is the content of the Indian democracies democracy strong content. அவர் முதலாளித்துவ ஜனநாயகத்தை இந்தியாவில் கொண்டு வருவதற்கு அம்பேத்கர் இல்லைன்னா அன்னைக்கு வேற ஆள் இல்லை. முதலாளித்துவ ஜனநாயகம் தான். ஆனா அதை பேசுவதற்கும் நேருவும் அம்பேத்கரும் தேவைப்பட்டாங்க. இடதுசாரி அரசை கேரளால கலைத்தது நேரு தான். அங்க முதலாளித்துவ ஜனநாயகம் அது. ஆனால் அந்த ஜனநாயகம் கூட இந்தியாவை கொண்டு வருவதற்கு பலர் அனுமதிக்கல. ஆகவேதான் அம்பேத்கர் என்ன பண்ணார்னா, இந்து கோட் பில்லை கொண்டு வரும்போது அவர் பதவி விலகிறார், கொண்டு வர முடியல. ஆனால் இந்தியாவில் ஒரு ஜனநாயக உள்ளடக்கத்தை கொண்டு வருவதற்கு மிக ஆழமாக போராடி வந்தவர் அம்பேத்கர். சட்டமேதை அம்பேத்கர்னு சொல்றோம். ஆனா அம்பேத்கர் மானுடவியல் படிச்சாரு. அம்பேத்கர் பொருளாதாரத்துல தான் பிஹெச்டி வாங்குறாரு. வேல்யூ ஆஃப் இந்தியன் ருபி தான் அவருடைய தீசிஸ். ஏகப்பட்ட விஷயங்களை படித்து அவர் படித்த அளவுக்கு படிக்கல. ஆனா ஏன் அம்பேத்கர் மேல உங்களுக்கு எல்லாம் கோவம் வருதுன்னா, நம்ம பிரதம மந்திரி வாங்கியிருக்கிற எம்ஏ டிகிரியே போலி டிகிரி. அம்பேத்கர் உண்மையா படிச்ச டிகிரி வாங்கும்போது நமக்கு கோவம் வந்துருது இல்ல? ஏன் அவர் அவ்வளவு டிகிரி வாங்குறாரு? எப்படியாப்பட்ட சூழல்ல வாங்குறாரு? நீ பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது, வந்தா ஓரத்துல கோணி போட்டு ஓரமா உட்கார்றான்னு சொல்றாங்க. அம்பேத்கர் அங்கிருந்துதான் சட்டமேதையாகவும் இந்த நாட்டினுடைய அமைச்சராகவும் வர்றாரு. இந்த நாட்டுடைய அரசியல் சாசனத்தை உருவாக்குற இடத்துக்கு வராரு. எங்க இருந்து வராரு? ஒரு ஓரத்தில் பள்ளிக்கூடத்தின் மூலையில் கோணியை போட்டு உட்கார்ந்து படிச்ச இடத்திலிருந்து மேல வராருல, அது எரிச்சலா இருக்கு.
அந்த எரிச்சல் தான் இது. அம்பேத்கர் எழுதுறாரு, என்ன எழுதுறாரு? ரிடில்ஸ் ஆஃப் ஹிந்து, என்ன சொல்றது, கடவுள்கள் குறித்து, இந்து கடவுள்கள் குறித்த பொய் கதைகள். அவர் தோல் உரிக்கிறார், எந்தெந்த கதை எவ்வளவு போலின்னு புத்தகம் எழுதுறாரு. நம்ம கூட இப்போ பார்த்தீங்கன்னா கர்ணன் படம் பத்தி நான் நிறைய இடத்துல சொல்லிட்டே இருப்பேன். கர்ணன்னா இப்போ வந்தல, பழைய கர்ணன். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்தாய் கர்ணா. யார் பாடுவா? கிருஷ்ணர் பாட்டு வருவார். வஞ்சகன் கண்ணனடா, ஒத்துக்கிறார். வஞ்சகன் நான் அவர் சொல்லிட்டார், நான்கு வர்ணத்தை நான் தான் படைத்தேன் சொல்லிட்டார். வஞ்சகன் கண்ணனடா, செஞ்சோற்று கடன் தீர்க்க ஏன் கர்ணா அங்க போனான்? கேள்வி கேட்கணும்ல, கேட்க மாட்டான். ஐயோ சிவாஜி செத்து கிடக்கிறார் போறான்னு பார்த்துட்டு வந்துடுறோம். ஏன் கர்ணா அங்க போனான்னா, அவன் ஒரு போட்டிக்கு போறான், துரோணாச்சாரியார் அங்க வராரு. நீ எந்த குலம்? நீ இந்த அரச குலமா? நீ சத்திரியனா? உள்ள வர முடியாதுடான்றாரு. அப்ப துரியோதனன் சொல்றான், வாடா நீ அன்பா, நீ போட்டியில கலந்துக்க, நான் எல்லாத்தையும் உனக்கு கொடுக்குறேன்றான். அங்க தள்ளது எது? நான்கு வர்ணம்ல, இந்த இந்து சனாதனம்ல. சனாதனம் தான் கர்ணனை துரியோதனிடம் துரத்தியதே தவிர துரியோதனாக போல, துரியோதனன் கிட்ட கர்ணனா போல. அப்ப செஞ்சோற்று கடன் தீர்க்க சென்றான் அப்படின்னா அதற்கு காரணம் இந்த வர்ணாசிரமம். கிருஷ்ணன் சொல்கிற நானே நினைத்தாலும் மாற்ற முடியாது. எதை? நான்கு வர்ணத்தை. அஞ்சாவது வர்ணம் ஒண்ணு இருக்குல்ல, பஞ்சமன்னு. தலையில பிறந்தா பிராமணன், தோல்ல பிறந்தா சத்திரிய, தொடையில பிறந்தா வைசியன், கால்ல பிறந்தா சூத்திரன். பஞ்சமன் எங்க பிறந்தான்? பெரியார் சொன்னாரு, அவன் தாண்டா அவங்க அப்பா அம்மாவுக்கு பிறந்தாங்க. அதுதான் வர்ணாசிரமம், அதுதான் சொல்லி வச்சிருக்கு, அதான் எழுதி வச்சிருக்கு. இதை தோலிருத்து காட்டினார் அம்பேத்கர். எரிச்சல் அடைகிறார். தோழர்களே, நீங்க வந்து துரோணாச்சாரியாருக்கு இன்னொரு கதை இருக்குல்ல, ஏகலைவன் கட்டை விரலை வெட்டுறான், கத்து கொடுங்கன்னு கேட்கிறான், முடியாதுன்றார். அதுவே பிரச்சனை. வில் கத்து கொடுங்கன்னு துரோணாச்சாரியார்கிட்ட கேட்கிறான். யாரு கேட்கிறா? ஏகலைவன் கேட்கிறான். ஏகலைவன் யாரு? வனவாசி. வேட்டையாடுதலும் சேகரித்தலும் தான் அவனுடைய தொழிலே, அவனுடைய உணவுக்கான வழியே அதுதான். வேட்டையாடுகிற கர்ணன், வேட்டையாடுகிற ஏகலைவன் ஏன் வில்லம்பு கத்துக்கணும்னு துரோணாச்சாரியார்கிட்ட போனான். அதுவே பிரச்சனை. சரி போயிட்டான். துரோணாச்சாரியார் முடியாதுன்ட்டார். நீ எந்த குலம், நீ இந்த குலம் கிடையாது. ஏன்னா அவருக்கு பயம், ஏகலைவன் வில்வித்தை கற்றுக்கொண்டால் அர்ஜுனனை விட சிறந்தவனா ஆயிடுவான். இவர்கிட்ட இவர் ஒத்துக்கல. அப்ப ஒரு கதை உண்டு. என்ன கதை? ஒரு இடத்துல துரோணாச்சாரியாரு குளிக்க போறாரு. அவரை விட சிறந்த, நீங்க வந்து சிறந்த வில்வித்தையில துரியோதன இவரு ஏகலைவன் இருக்கிறான். அதெல்லாம் ஒரு கதை. அவர் உடனே தான் என்ன சொல்றாரு, யார்கிட்ட நீ வில்வித்தை கத்துக்கிட்ட? உங்ககிட்ட தான் கத்துக்கிட்டேன். நான் தான் கத்துக் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். இல்ல, உங்க சிலையை வச்சு உங்க மூலமா கத்துக்கிட்டேன். சரி, அப்ப குருதட்சணை கொடு. குருதட்சணையா என்ன வேணா கேளுங்க. உன்னுடைய வலது கை கட்டவரலை கொடுன்னு கேட்கிறான். ஏன்? வில் எடுத்து விட முடியாது, கட்டவரல் இல்லைன்னா விட முடியாது. அதுவும் வஞ்சனை, வஞ்சம். மனுவாதம் என்பதே சனாதானம் என்பதே வஞ்சம் நிறைந்தது. வெட்டி கொடுக்குறான். இது கதை. இதோட நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. வேற ஒரு கதை இருக்குது இன்னொரு பக்கம். அந்த கதையில என்ன ஆகுதுன்னா, நம்ம துரோணாச்சாரியார் ஆத்துல குளிக்கிறாரு, கையில எந்த ஆயுதமும் இல்லை.
அவருக்கு குளிச்சு முடிச்சுட்டு மேல வரும்போது ஒரு புலி வந்து முழு பசியோட எதிரில் நிக்குது. துரோணாச்சாரியர்கிட்ட எந்த ஆயுதமும் இல்லை. மிரண்டு போய் நிக்கிறாரு. எங்கிருந்தோ ஒரு வில் வருகிறது, அம்பு வருகிறது, புலிய நேரா நோக்கி வருது. புலி அந்த அம்பின் தாக்கத்தில் தாக்குதல்ல இறந்து போகுது. துரோணாச்சாரியார் மிரண்டு போறாரு. என்னடா அது இவ்வளவு துல்லியமான ஒரு தாக்குதலா, யாரா இருக்கும், நமக்கு தெரியல, இப்படி ஒரு ஆளை நம்ம பார்த்ததே இல்லையேன்னு நினைக்கிறார். அப்ப வலது கை கட்ட விரலை இறந்த ஏகலைவன் எதிரில் வரான், இழந்த ஏகலைவன் எதிரில் வரான். துரோணாச்சாரியாருக்கு இது அதை விட அதிர்ச்சி. என்னடா அர்ஜுனனை விட வளர்ந்துடக்கூடாதுன்னு தான் கட்ட விரலையே கேட்டோம், அவன் கையில கட்ட விரலை வாங்கினதுக்கு அப்புறம் அவன் இப்படி நிக்கிறானே அப்படின்னு சொல்லி துரோணாச்சாரியார் அதிர்ச்சியில நிக்கிறாரு. ஏகலைவன் சொல்றான், துரோணாச்சாரியார் அவர்களே, நீங்கள் நான் வலது கையில் கத்துக்கிட்டதா நினைக்கிறீங்க, நான் கற்றுக்கொண்டது இடது கையில, என்னுடைய இடது கை கட்ட விரல் இன்னும் அப்படியே தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பதில் சொல்றான். இதில் சொல்ல வேண்டியது என்னன்னு சொன்னா, ஏகலைவன் போல இந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்கள் போல் இருக்கிற எல்லா மக்களின் இடது கையாக இடதுசாரிகள் இருக்கிறார்கள். அந்த இடதுசாரிகள் இந்த வஞ்சகத்தை எதிர்த்து போராடுவார்கள் தான் நாம இங்க நிக்கிறோம். ஆகவே இது ஏதோ அன்னைக்கு நடந்துச்சு, ஏகலைவன் கையை வெட்டிட்டாங்க அப்படின்லாம் நினைச்சிட்டு முடிக்க முடியாது. இன்னைக்கு வரைக்கும் அந்த எரிச்சல் தான் அமித்ஷா பேச்சுல இருக்கு. தோழர்களே, ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி முடிக்கிறேன். சமீபத்துல எம்ஜிஎம் மருத்துவமனை ஒன்று இருக்கு, இந்த நெல்சன் மாணிக்க ரோட்ல போனேன். சிறுநீர் கழிக்கிறதுக்கு உள்ள போறேன். உள்ள ஒருத்தன் நிக்கிறான், மாஸ்க் போட்டு கொடுத்துக்கிறான், நிக்கிறான். தம்பி நீ வெளியில நிக்க கூடாதானான்னு கேட்டேன். இல்ல சார், நாங்கெல்லாம் வெளியில நிக்க கூடாது, உள்ளதான் நிக்கணும். அவங்க ஹாஸ்பிட்டலே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி வச்சுக்கிறான். நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டு நிமிஷம் ஒண்ணு கடிக்கிறது உள்ள போயிட்டு வர முடியல தோழர். ஆனால் பன்னெண்டு மணி நேரம் ஷிஃப்ட் அவன் உள்ளதான் நிக்கணும். இதை எதிரில் இருக்கு சென்னை குடிநீர் வடிகால் வாரியம். ஒரு போன் அடிச்சு டிரைனேஜ் அடைச்சிக்கிச்சின்னு சொல்லிடுறான். உள்ள இறங்கி எந்திரிக்கும் போது மேல மலத்தோட ஏஞ்சி வரான்ல இன்னைக்கும். அந்த எம்ஜிஎம் மருத்துவமனையில் பன்னெண்டு மணி நேரம் நிற்கிற தொழிலாளி, அந்த எம்ஜிஎம் மருத்துவமனையில் நிற்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள், இந்த சாலையில் டிரைனேஜ் அடைப்புகளை எடுக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள், அவர்களின் குரலாய் அம்பேத்கர் இன்றும் நிற்கிறார். அந்த மக்கள் அப்படியே இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் எதிர்த்த போராட்டத்தை நாம் இன்னும் வலுவாக நடத்த வேண்டும். அதற்கு அமித்ஷா போன்றவர்களின் எகத்தாளமான பேச்சை எதிர்த்து களத்தில் போராடுவோம் நண்பர்களே, தோழர்களே. நன்றி, வணக்கம்.